காஞ்சிபுரத்தில் போதை மது ஒழிப்பு அமைதி பேரணி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் காஞ்சிபுரம் கிளையின் சார்பில் நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் போதை ஒழிப்பு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டனர். பேரணியின் துவக்க உரையாக மக்தூம் டிஎன்டிஜே பேச்சாளர் இப்பேரணியின் நோக்கம் குறித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் இளைஞர்களும் கைகளில் பதாகைகளை ஏந்தியவர்களாக போதை பழக்கத்தின் பாதிப்புகள் குறித்து துண்டு பிரச்சாரங்களை விநியோகம் செய்தனர். இறுதி உரையை அக்ரம் மாவட்ட தலைவர் ஆற்றினார். இவ்வுரையில் போதை பழக்கத்தால் இளைஞர்கள் அடையும் பாதிப்பு, பூரண மது ஒழிப்பின் அவசியம் குறித்து பேசினார். போதைப் பொருட்கள் அதிகம் நடமாடும் தமிழகத்தை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழக அரசுக்கு உள்ளது. இப்பொறுப்பை உணர்ந்து தமிழக அரசு போதைப் பொருள் ஒழிப்பில் கடும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என பேசினார். எழுச்சியோடு நடைபெற்ற இந்த பேரணி ஒலி முகமது பேட்டையில் ஆரம்பித்து குஜராத் சத்திரம், ஜி கே மண்டபம், மேற்கு ராஜவீதி வழியாக பெரியார் சிலை இடத்தில் அமைதியாக நிறைவுற்றது. இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நிர்வாகிகள் மற்றும் கிளை நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர்.
ஒரு விழிப்புணர்வு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் இந்த பிரச்சாரம் தற்போது இந்த மது புகைக்கு எதிரான போதை கலாச்சாரத்திற்கு எதிராக இந்த பிரச்சார பயணம் மாட்டோம். இன்றைக்கு தமிழகம் முழுவது இன்னும் எங்களுடைய பிரச்சாரத்தின் வேகம் அடையும் என்பதை நாங்கள் மதுவாலே மதுவாலே போதைக்காக எது செய்தாலும் உன் உயிரையே குடிக்கும் மறவாதே. விழுந்து வீதியில் நிற்பது மதுவாலே. உடலை வருத்தி உழைத்த பணத்தை குடித்து அழிப்பது நியாயமா? உழைக்கும் பொறுப்பை ஏற்ற தகப்பன் குடிக்கு இரையாய் போனதுக்கும் தாயின் வழி குடும்பத்தை காப்பது ஆணின் கடமை, குடிமக்களை காப்பது அரசின் கடமை, காப்பது அரசின் கடமை. மது.
இளைஞர் கையில் என்பார்கள் மாய்வது அறிவீரார். குடி மட்டும் கேடு அல்ல, புகைப்பது மட்டும் போதை. போதைக்காக எது செய்தாலும் உன் உயிரை குடிக்கும் மறவாதே. கண்ணியம் இழந்து.